Dara shikoh மற்றும் அவர் சகோதரன் Aurangzeb-க்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் வரலாற்றில் முக்கியமானது. Dara shikoh மூத்த மகனாகவும் அவன் ஒரு மிக திறமையான கவிஞர், அறிவாளர் மற்றும் சூஃபி அறிஞர் என்பது உண்மை. ஆனால் அரசியலில் அவன் பல குறைகளை கொண்ட ஒருவனாக இருந்தான். Aurangzeb-புடன் தாராவின் வெறுப்பு குழந்தை பழக்கம் போல ஆரம்பிக்கப்பட்டது. தாரா தனது சகோதரர் Aurangzeb-பை வெறுத்தான். இதுவும் Aurangzeb-புக்கு பிடிக்காத விஷயம். தாரா தன் தந்தை shahjahan-ஐ Aurangzeb-புக்கு எதிராக திரும்பச் சென்று அரசியல் ஆதரவு பெற்றான். இதனால் mughal பேரரசின் அரசியலில் குடும்பம் உளப்போராகி பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அரசியலில் தாரா சூழ்ச்சியாளராகவும் கொடூரமான அரசியல்வாதியாகவும் இருந்தது. சிலர் கூறுவது போல அவன் சகோதரர்களை பிடிக்கும் போராட்டத்தில் பல குற்றங்களிலும் ஈடுபட்டான். இருவட்டு போராட்டத்தில் தோல்வியடைந்த தாராவை Aurangzeb பிடித்து 1659ஆம் ஆண்டில் கொன்று தன் ஆட்சியை துவங்கி இந்திய வரலாற்றில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தினார். இதன் மூலம் தாராவின் கொடூரமான அரசியல் பேயாட்டியும் அவன் ஏன் Aurangzeb-பை வெறுத்தானோ என்பதற்கான விளக்கமும் தெளிவாக அறிய முடியும்.